அத்தியாயம் இருநூற்று இருபத்தொன்று ஆபத்தான நிலை. தடை செய்யப்பட்ட மந்திரம். பாகம் மூன்று. யூஏ மெதுவாக மந்திர உச்சரிப்பை தொடங்கினாள். மரப்பெட்டியில் இருந்த மந்திரச் சுருள் மெதுவாக வானில் மிதந்தது. வானில் இருந்து பொழிந்த ஊதா நிலவொளியில் அவள் இப்போது புனிதமாகவோ தூய்மையாகவோ தோன்றவில்லை, மாறாக மயக்கும் அழகுடன் மிளிர்ந்தாள். அவளது கருப்பு முடி திடீரென ஒளிரும் ஊதா நிறமாக மாறியது. அவளது ஒவ்வொரு வார்த்தையும் மிக மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் வலிமையுடனும் உச்சரிக்கப்பட்டது. அவளது மந்திர உச்சரிப்பு ஒரு தனித்துவமான இசையுடன் ஒலித்தது. காற்றில் உள்ள மந்திர சக்திகள் தீவிரமாக அலைவுற்றன. யூஏயின் வணிகக் குழுவில் இருந்தவர்களின் இரத்தமே பற்றி எரிவது போல தோன்றியது. இவள் என்ன செய்கிறாள்? லாங் ஹவோசென் தனக்கு பின்னால் நின்ற லின் சின்னை ஒரு பார்வை பார்த்தான். லின் சின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. இவள் இந்த மந்திரச் சுருளின் சக்தியை தூண்ட முயற்சிக்கிறாள் போலிருக்கிறது. இவளுடைய பயிற்சி நிலை நம்மை விட மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் இவளால் எப்படி இவ்வளவு வலிமையான சுருளை பயன்படுத்த முடியும்? அந்த பாத்திரம் அவளுடைய ஆவி அடுப்பாக இருக்க வேண்டும். அதில் ஒரு உயர்ந்த மந்திர படிகம் பதிக்கப்பட்டிருக்கிறது போல. அந்த படிகத்தின் சக்தியை பயன்படுத்தி சுருளை தூண்டுகிறாளோ? இவள் உண்மையிலேயே தீவிரமாக இருக்கிறாள். சென் யிங்கர் கண்களை விரித்து, இந்த சுருள் இது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை தூண்டுவதற்கானதாக இருக்குமோ என்றாள். ஷெங்மோ டாலுவில் ஒன்பதாம் நிலை மந்திரங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட மந்திரங்கள் என்று அழைக்கப்பட்டன. இவை தடை செய்யப்பட்ட அழிவு சக்தி கொண்டவை. போர்க்களத்தில் மந்திரவாதிகளே எப்போதும் மிகப்பெரிய அழிவு சக்தியை வெளிப்படுத்துவார்கள். ஏனெனில் அவர்கள் வானத்தையும் பூமியையும் இணைத்து ஒப்பற்ற வலிமையை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் இது எப்போதும் அவர்கள் மந்திரத்தை முழுமையாக உச்சரித்தால் மட்டுமே சாத்தியமாகும். லின்சின் முணுமுணுத்தான், இது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரமாக இருந்தால் இவள் முன்பு எடுத்த அந்த மந்திர படிகம் ஒரு பத்தாம் நிலை மந்திர மிருகத்திடமிருந்து வந்திருக்க வேண்டும். இந்த இரண்டும் விலைமதிப்பற்றவை. இவள் ஒரு பைத்தியமா என்ன? நான்கு புறங்களிலும் சூழ்ந்திருந்த பேய் படைகள் அந்த ஊதா நிலவை தெளிவாக பார்த்தன. அவர்களின் முன்னேறி வந்த தாக்குதல் திடீரென மாறியது. அவர்கள் இப்போது வானில் உயர்ந்து மெதுவாக முன்னேறினர். விரைவாக முணுமுணுத்த பிறகு லாங் ஹவோசென் தலையை உயர்த்தி, யூஏ வணிக குழுவைச் சேர்ந்த இந்த பெண் இந்த சுருளை தூண்ட எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வாள்? இதன் சக்தி எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவள் இந்த மந்திரத்தை முடித்தால் நாம் இதை தடுக்கவே முடியாது. நமது திட்டத்தில் சிறிய மாற்றம் செய்வோம். போர் தொடங்கியவுடன் இந்த பெண்ணுக்கு முடிந்தவரை நெருக்கமாகச் சென்று இவள் மந்திரத்தை முடிக்க உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இவளுடைய இடமே மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். இவளுக்கு அருகில் செல்வது நமது முதல் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். நான்கு புறங்களிலும் சூழ்ந்திருந்த பேய் படைகள் ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு நெருங்கி வந்தன. முன்பு கேட்ட பயமுறுத்தும் ஒலி மீண்டும் எழுந்தது. இந்த முறை வண்டிகள் முழு சக்தியுடன் இயங்கவில்லை என்றாலும் இரத்த வாசனையுடன் கூடிய மந்திர அம்புகள் மீண்டும் வெடித்தன.
முன்பு போலவே அவை பயங்கரமான கொலை சக்தியை கொண்டிருந்தன. குறிப்பாக இந்த பெரிய மந்திர வெடிப்புகள் முன்னால் இருந்த பல இரட்டை கத்தி பேய்களின் உடல்களை துளைத்தன. காற்றில் இரத்த மூடுபனி நிரம்பியது, பேய் படைகளை சற்றே மந்தமாக்கியது. இதற்கிடையில் வண்டிகளின் தடுப்பில் ஒரு அடர்ந்த மந்திர ஒளி பிரகாசிக்கத் தொடங்கியது. வானம் திடீரென சிவப்பு நிறமாக மாறியது. உடனே தீமூலகத்தின் தீவிரமான அலைகள் வெடித்தன. எல்லா பக்கங்களில் இருந்து வரும் பேய்களை நோக்கி பரந்த பரப்பளவில் தீப்பந்தங்கள் வீசப்பட்டன. லாங் ஹவோசன் பார்த்தபோது இந்த மந்திரத்தை வெளியிட்டவர்கள் தடுப்புக்குள் இருந்த ஒரு குழு மந்திரவாதிகள். அவர்கள் மொத்தம் முப்பது பேர் மட்டுமே, ஐந்தாம் நிலையைச் சேர்ந்தவர்கள், லின் சின்னை போலவே ஆவி சக்தி கொண்டவர்கள். ஆனால் இவர்கள் தங்களது பயிற்சி நிலையை விட உயர்ந்த மந்திரத்தை பயன்படுத்தினர். புரளும் தீப்பந்த மழை, ஆறாம் நிலை மந்திரம். இவர்கள் மந்திரச் சுருள்களை பயன்படுத்தி இதை செய்தனர். முப்பது புரளும் தீப்பந்த மழை சுருள்கள், இது தீ மந்திரத்தை பயன்படுத்துவதை விட பணத்தை எரிப்பது போல இருந்தது. இந்த நிலையிலான மந்திரச் சுருள்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து ஆயிரம் தங்க நாணயங்கள் மதிப்புடையவை, மேலும் தேவை விநியோகத்தை விட அதிகமாக இருந்தது. லின்சின் அதிர்ச்சியில் உறைந்து, எவ்வளவு பணம்! இவர்கள் மிகவும் பணக்காரர்கள். என்னிடம் முப்பதாயிரம் தங்க நாணயங்கள் கூட இல்லை என்று கூறினான். அவர்களின் பண செலவு பெரிதாக இருந்தாலும் அதன் முடிவுகள் ஆச்சரியமாக இருந்தன. முப்பது புரளும் தீப்பந்த மழைகள் அபரிமிதமான அளவில் இருந்தன. ஒரு கணத்தில் பூமி எரியும் நரகமாக மாறியது. வெடிப்புகள் எங்கும் ஒலித்தன. எரிந்த சதையின் துர்நாற்றம் போர்க்களம் முழுவதும் பரவியது. ஒரு பயங்கரமான பேய் பின் ஒருவராக இந்த தீப்பந்த மழையால் அழிக்கப்பட்டனர். இந்த முப்பது சுருள்கள் வீணாகவில்லை. முன்னேறி வந்த இரட்டை கத்தி பேய்களை முற்றிலும் அழித்து தரையை சுத்தமாக்கின. நான்காம் மற்றும் ஐந்தாம் நிலை பேய்களும் கடுமையான காயங்களை பெற்றன. பேய் படைகளின் முன்னேற்றம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இரட்டை கத்தி பேய்கள் பலவீனமாக இருந்தாலும் அவை மிக அதிக எண்ணிக்கையில் இருந்தன. இந்த நாற்பதாயிரம் பேய் படையில் மூன்றில் ஒரு பங்கு அவை. புரளும் தீப்பந்த மழையின் பரந்த தாக்குதல் குறைந்த நிலை பேய்களை முற்றிலும் அழித்தது. ஆனால் முப்பது மந்திரவாதிகள் இதோடு நிற்கவில்லை. இந்த தீப்பந்த மழையை வெளியிட்ட அதே நேரத்தில் அவர்கள் அனைவரும் ஒரு தங்க நிற சுருளை எடுத்து வேகமாக உச்சரிக்கத் தொடங்கினர். விரைவில் ஒரு தங்க ஒளி பிறகு மற்றொரு தங்க ஒளி இருண்ட வானில் பிரகாசித்தது. இந்த மந்திரவாதிகள் குழு தரையில் விழுந்து தியான நிலைக்குச் சென்றனர். ஒரு சுருளை இயக்குவதற்கு இவ்வளவு பெரிய ஆவி சக்தி செலவு ஏற்படுவது ஒரே ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியது. இந்த சுருள்கள் குறைந்தது ஏழாம் நிலையைச் சேர்ந்தவை. பயனரின் பயிற்சி நிலையை விட இரண்டு நிலைகள் உயர்ந்த சுருள் மட்டுமே இவ்வளவு பெரிய ஆவி சக்தி செலவை ஏற்படுத்த முடியும்.
வானில் தங்க குறிகள் தோன்றி முழு வணிகக் குழுவையும் இறங்கின. அவை ஒரு பெரிய தங்க மேலங்கியாக உருவெடுத்து முழு வண்டித் தடுப்பையும் மூடின. யூஏயின் தலையில் இருந்து எழுந்த ஊதா ஒளி மட்டுமே அந்த ஊதா நிலவுடன் இணைந்து அதை தாண்டியது. யூஏயின் உச்சரிப்பு தொடர்ந்தது, சுற்றியுள்ள மாற்றங்களால் எந்த பாதிப்பும் இல்லாமல். லாங் ஹவோசெனின் கண்கள் உடனே சுருங்கின. அவன் ஒரு மந்திரவாதி இல்லை, தீ மந்திரத்தை பயன்படுத்த முடியாது, ஆனால் முன்பு நடந்த காட்சியை உன்னிப்பாக பார்த்தான். இயக்கப்பட்ட சுருள்கள் ஒளி மந்திரத்தின் ஏழாம் நிலை மந்திரமான புனித ஒளி ஆவி உருவாக்கம் ஆக இருக்க வேண்டும். முப்பது புனித ஒளி ஆவி உருவாக்கங்கள் ஒரு பெரிய பாதுகாப்பு பகுதியை உருவாக்கின. மாறாக யூஏயின் மந்திரம் இருள் சக்தியால் நிரம்பியிருந்தது. அவள் ஒரு இருள் மூலக மந்திரச் சுருளை பயன்படுத்தினாள். ஆனால் பெட்டியும் சுருளும் இணைந்து உருவாக்கிய இருள் மந்திரம் ஒளி மந்திரத்தால் எந்த தடையும் இல்லாமல் இருந்தது. இது ஒரு நிலை வித்தியாசத்தால் வரும் முழுமையான ஆதிக்கத்தை காட்டியது. லின் சின்னும் சென் யிங்கரும் சொன்னது சரிதான், இது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரச் சுருளாக இருக்க வேண்டும். பேய் படைகள் புரளும் தீப்பந்த மழையால் பின்வாங்கவில்லை, மாறாக மேலும் உக்கிரமாக மாறின. ஆயிரக்கணக்கான ஊதா ஒளிகள் தங்க மேலங்கியை தாக்கி பல அலைகளை உருவாக்கின. இது மந்திர கண் படைவீரர்களின் தாக்குதல். அவர்களின் படைகளின் உண்மையான சக்தி இப்போது வெளிப்பட்டது. மந்திர கண் படைவீரர்கள் தொலைவிலிருந்து தாக்குதல் நடத்த சில மனித உருவ பேய்கள் முன்னால் விரைந்தன. அவை சுமார் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரம் கொண்டவை, பார்க்க மனிதர்களைப் போலவே இருந்தன, ஆனால் நீளமான முகங்களும் பச்சை நிறத்தில் மின்னும் கண்களும் கொண்டவை. அவற்றின் கைகள் மனிதர்களைப் போல இல்லாமல் அரை மீட்டர் நீளமான கூர்மையான கூம்புகளாக இருந்தன. தாவல்களுடன் முன்னேறிய இந்த மனித உருவ பேய்கள் இரட்டை கத்தி பேய்களை விட சுறுசுறுப்பு மற்றும் வலிமையில் மேம்பட்டவை. அவற்றின் போர் முறைகளும் வேறுபட்டவை. அவை உக்கிர பேய்கள், பேய்களின் பெரிய படைகளின் முக்கிய காலாட்படை. இரட்டை கத்தி பேய்களை விட மிக உயர்ந்த போர் வலிமை கொண்டவை, உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்ளும் கடினமான உடல்கள் கொண்டவை. இவை மூன்றாம் நிலை மனித வீரர்களுக்கு ஒப்பானவை. அவற்றின் கூர்மையான, ஊசி போன்ற கைகள் பயங்கரமான துளையிடும் சக்தியை கொண்டவை, மனித காலாட்படைகளுக்கு எதிரிகளாக இருந்தன. ஆனால் உக்கிர பேய்கள் இரட்டை கத்தி பேய்களைப் போல அதிக எண்ணிக்கையில் இல்லை. போர்களில் அவை உடனடி தாக்குதல் படையாக அரிதாகவே அனுப்பப்படுவது அவை எவ்வளவு மதிப்புமிக்கவை என்பதை காட்டுகிறது. இந்த நேரத்தில் போர்க்களத்தில் தோன்றிய உக்கிர பேய்களின் எண்ணிக்கை ஐயாயிரம் ஐ தாண்டியது. இதற்கு காரணம் எளிது, உக்கிர பேய்களுடன் இணைந்த நூபோ குலம் நரேக்ஸ் மாகாணத்தை வழிநடத்தும் மூன்று பெரிய குலங்களில் ஒன்றாக இருந்தது.
புனித ஒளி ஆவி உருவாக்கம் ஒரு பெரிய பாதுகாப்பு பகுதி திறனாக இருந்தது, மிகவும் வலிமையான பாதுகாப்பு சக்தி கொண்டது. ஆயிரக்கணக்கான உக்கிர பேய்கள் நான்கு புறங்களிலிருந்து நெருங்கியபோது அவை மந்திர பாதுகாப்பால் முற்றிலும் தடுக்கப்பட்டன. அவர்களால் செய்ய முடிந்தது புனித ஒளி ஆவி உருவாக்கத்தை முழு வலிமையுடன் தாக்கி அதன் சக்தியை குறைப்பது மட்டுமே. பல உக்கிர பேய்களும் மந்திர கண் படைவீரர்களும் தாக்கியதால் புனித ஒளி ஆவி உருவாக்கம் மின்னல் வேகத்தில் பலவீனமடைந்தது. வானில் பல இரட்டை தலை பேய் கழுகுகள் வட்டமிட்டு அவ்வப்போது இருள் குண்டுகளால் புனித ஒளி ஆவி உருவாக்கத்தை சோதித்தன. வானில் இரட்டை தலை பேய் கழுகுகளை தவிர வேறொரு வகை மனித உருவ பேய்கள் பறக்கும் திறனுடன் அதிக எண்ணிக்கையில் இருந்தன. அவை கைகளில் கருப்பு நிற ஈட்டியை வைத்திருந்தன, முதுகில் பெரிய இறக்கைகளை அசைத்தன. அவற்றின் ஆழமான நீல நிற உடல்கள் அசாதாரணமான மினுமினுப்புடன் மிளிர்ந்தன. அவை வானில் பறந்தாலும் அவை நெருக்கமான போர் முறையை பயன்படுத்தின. இப்போது அவை புனித ஒளி ஆவி உருவாக்கம் உடையும் வரை காத்திருந்தன. அவை குலி குலத்தின் பறவை பேய்கள். அவற்றின் போர் வலிமை சுமார் நான்காம் நிலையில் இருந்தது. அவற்றின் சிறப்பு வானில் இருந்து திடீர் தாக்குதல்களால் தரையில் உள்ள எதிரிகளை கொல்வது. குலி குலம் நரேக்ஸ் மாகாணத்தின் மற்றொரு முன்னணி குலமாக இருந்தது. நூபோ பேய்களும் சிசாங் குலத்தைச் சேர்ந்த இரட்டை தலை பேய் கழுகுகளும் இணைந்து இந்த மாகாணத்தை ஆட்சி செய்தன. யூஏ வணிக குழுவில் காவலர்கள், வண்டி ஓட்டுநர்கள் மற்றும் பிற பணிகளில் இருந்தவர்கள் உட்பட அனைவரும் தங்கள் ஆயுதங்களை எடுத்தனர். இரண்டாயிரம் பேர் கொண்ட இவர்கள் ஏற்கனவே பல பேய்களை கொன்று பயங்கரமான சக்தியை வெளிப்படுத்தினர். ஆனால் நரேக்ஸ் மாகாணத்தின் பேய் படைகள் இன்னும் அவர்களை முழுமையாகச் சூழ்ந்திருந்தன. புனித ஒளி ஆவி உருவாக்கம் உடைந்தால் வணிகக் குழுவினர் எவ்வளவு நேரம் தற்காத்துக் கொள்ள முடியும் என்பது கேள்விக்குறியாக இருந்தது. லாங் ஹவோசன் தனது கவசம் அணிந்த தோழர்களை பார்த்து நடவடிக்கையை தொடங்குங்கள் என்றான். புனித ஒளி ஆவி உருவாக்கம் இன்னும் தாக்குதல்களை தாங்கிக் கொண்டிருந்தாலும் அனைவரின் கவனமும் வரவிருக்கும் பேய் படைகளில் இருந்தது. தடுப்புக்குள் நடக்கும் மாற்றங்களை யாரும் கவனிக்கவில்லை. பதிமூன்று இளைஞர்களை வழக்கமான காவலர்களாகவே கருதினர். லாங் ஹவோசன் மற்ற பன்னிரண்டு பேரை வழிநடத்தி யூஏயும் லேங் சியாவோவும் நின்ற வண்டிக்கு அருகில் பொது கவனச்சிதறலை பயன்படுத்தி நெருங்கினான். வண்டியில் லேங் சியாவோ ஏற்கனவே கொடிகளை எறிந்துவிட்டு வலது கையில் ஒரு நீண்ட கருப்பு கம்பை வைத்திருந்தாள். இந்த கம்பு முழுக்க கருப்பு நிறமாகவும் இரத்தம் துடிக்கும் உணர்வை தரும் செந்நிற மணியுடனும் இருந்தது. அவளது கவர்ச்சியான உருவம் இன்னும் கவர்ந்தது. ஆனால் அவளது வலது கையின் தோல் கருப்பு நரம்புகளால் மூடப்பட்டிருப்பது மங்கலாக தெரிந்தது.
இறுதியாக ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு தங்க ஒளியில் ஒரு விரிசல் தோன்றியது. மேலும் சில தாக்குதல்களுக்குப் பிறகு புனித ஒளி ஆவி உருவாக்கம் உடைந்து எண்ணற்ற ஒளிப்புள்ளிகளாக இரவு வானில் சிதறியது. முழு பேய் படையும் ஒரே உடலாக இயங்கி இப்போது வெளிப்பட்ட வண்டிகளை உக்கிரமாக தாக்கியது. அனைவரும் அஞ்சிய தருணம் வந்துவிட்டது. பேய் படைகள் தடுப்பை அடைந்தன. இரத்த வாசனையுடன் கூடிய அடர்ந்த கொலை உணர்வு முழு வணிகக் குழுவையும் சூழ்ந்தது.